தமிழ் வளகாப்புக்கு ரெடி ஆகிட்டே இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே வராங்க. ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருமே வந்து ரொம்ப நக்கலாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா வயிற்றுல இருக்க குழந்தை என்ன சொல்லுது, பொண்ணா பையனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நக்கலாக பேசுகிறாங்க. தாமரைக்கு அப்படியே கோவமாக வருது. இங்கே பாரு தமிழ், நல்லா தெரிஞ்சுக்கோ, இப்போ எனக்கு ஒன்று வேணும். மாமா உன்கிட்ட கட்சி ஃபைல்னு முக்கியமான ஃபைல் கொடுத்தாருல, அந்த ஃபைலும் வேணும் பணமும் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே தமிழுக்கு கோவமாக வருது. இங்கே பாருங்க, அதெல்லாம் தர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன திமிரா பேசுகிற, எவ்வளோ முக்கியமான விஷயம் உன்னை பற்றி எங்களுக்கு தெரியும், நாங்கள் கீழே போய் சொன்னால் சேது உன் கழுத்தை அறுத்து போட்டுருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் தர முடியாது, எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, மாமாவோட மரியாதை தான் எனக்கு முக்கியம், கௌரவம் தான் எனக்கு முக்கியம், என்னால் அந்த ஃபைலெல்லாம் கொடுக்கவே முடியாது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே தாமரை சொல்கிறாங்க, ஏ என்ன தமிழ் என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, நீ வந்து அந்த ஃபைலெல்லாம் கொடுத்துரு, இங்கே பாரு அவங்க நமக்காக கருணை காட்டுறாங்கல்ல, நீ கொடுத்துரு தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா என்னம்மா பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. எவ்வளோ திமிரு இவளுக்கு, எவ்வளோ திமிரா போறா இவ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வருது ஈஸ்வரி சித்ரா ரெண்டு பேருக்குமே. இங்கே பாருங்கம்மா எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா சொல்கிறாங்க. அப்படியே போகிறாங்க ஈஸ்வரி. அங்கேருந்து போஸ் வராரு. அந்த பொண்ணு ஃபோன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஓ, அந்த ரஞ்சினி பொண்ணு ஃபோன் பண்ணியிருக்கா, இப்போ என்னடா பண்ணுறது, அவள் ஃபைலும் கொடுக்கல பணமும் கொடுக்கல, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க நம்ம போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போயிட்டு அவுட் ஹவுஸ் எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு மூட்டையில் இருக்குது. இந்த ஃபைலா? ஆமாம்மா இந்த ஃபைல் தான், அந்த பணமும் இருக்குது, இங்கே தான் ஒழிச்சு வச்சிருக்காளா அவ அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அந்த ஃபைலு பணம் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. இங்கே பாரு, அதை கொண்டு போய் அந்த ரஞ்சினி கிட்ட கொடுத்துரு, கொடுத்துட்டு உன்னை பற்றி எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் எடுத்துகிட்டு போகிறாரு. ரஞ்சினிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாரு, நீ நினச்ச மாதிரி ஃபைலு பணம் எல்லாமே என்கிட்ட இருக்கு, நான் எங்கே வரணும் அப்படின்னு கேட்குறாரு. நான் சொல்கிற இடத்துக்கு வா அப்படின்னு சொல்கிறாங்க. போஸா அங்கே போகிறாரு. இங்கே வளகாப்பு எல்லாமே நல்லபடியாக நடக்குது. எல்லாருமே நலங்கு வைக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. அங்கே அந்த ராஜாங்க எல்லாருமே வராங்க. வந்து அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருமா தமிழே, நீ டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்ட இல்லை, நீ என்ன நினைக்கிறியோ அதை அப்படியே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. தமிழும் அப்படியே பார்க்குறாங்க. ரொம்ப thanks பா அப்படின்னு சேதுவும் சொல்கிறாரு. உடனே ஃபோன் வருது. அப்படியே அட்டன் பண்ண போகிறாரு. இங்கே பாரு, நீ முக்கியமான கட்சி ஃபைல்னு வச்சிருந்த பற்றியா அந்த ஃபைல் எல்லாத்தையும் நான் ரிலீஸ் பண்ண போகிறேன், நீ என்ன ஆக போகிற பாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ராஜாங்கம் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. அங்கே வந்து அப்படியே வர்றாரு. தமிழ், உன்கிட்ட கட்சி ஃபைல்னு முக்கியமான ஃபைல் கொடுத்தேன்னா அது என்ன பண்ண, எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அது இருக்கு மாமா, என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அதுக்கு முன்னாடி நான் முக்கியமான ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. இப்போ என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்குறாரு. மாமா, நான் சொல்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தயவு செய்து நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லு ஈஸ்வரி, என்ன சொல்லணும்? இங்கே பாருங்க, அந்த ஃபைலு பணம் எல்லாம் இவகிட்ட கொடுத்தீங்கல்ல, இவ ஒன்றும் நல்லவெல்லாம் கிடையாது, அதெல்லாம் பத்திரமாலாம் இவ வச்சிருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அவ ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, அந்த ஃபைல் எல்லாமே என்கிட்ட இருக்குன்னு சொல்கிறாங்க. சொல்லு தமிழ் சொல்லு, அந்த ஃபைல் எங்கே அப்படின்னு கேட்குறாரு. இல்லை மாமா, நான் தான் பத்திரமா வச்சுருக்கேன், அவள் பொய் சொல்கிறா, அவள் உண்மையை சொல்ல மாட்டா அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. சரி நீ போய் எடுத்துகிட்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. போய் தேடுறாங்க தமிழ் எல்லா இடத்துலையுமே அந்த ஃபைலை காணும். ஐயோ காணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. மாமா நான் வச்ச இடத்துல அந்த ஃபைல் காணும் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னை லாக்கருக்குள்ளே தானே வைக்க சொன்னேன், நீ எங்கே கொண்டு போய் வச்ச அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து அந்த அவுட் ஹவுஸில் வச்சேன். அவுட் ஹவுஸில் நீ எதுக்காக வச்ச? இப்போ எல்லாமே வெளியே போயிருக்கு. என் மானம் மரியாதை கௌரவம் எல்லாமே போச்சு அப்படின்னு ராஜாங்கம் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே சேதுக்கு அப்படியே கோவம் வருது. தமிழ் அப்படியே முறைக்கிறாரு. தமிழ் அப்படியே அழறாங்க, பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க.